சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ஒரு சமூகத்தினுடைய ஆற்றலை, அதனுடைய உண்மை தன்மையை, அதனுடைய நிலையை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்புவீர்கள் என்று சொன்னால், ஒரு அறிஞர் சொல்றாரு, ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லுகிறார், ஒரு சமூகத்தினுடைய வலிமை என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அதனுடைய உண்மை தன்மை என்ன என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அங்கே இருக்கிற இளைஞர்களுடைய நடவடிக்கையை நீங்கள் கவனியுங்கள். அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று நீங்கள் கவனித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அந்த சமூகத்தினுடைய ஆற்றல், அந்த சமூகத்தினுடைய உண்மை நிலை உங்களுக்கு தெரியும். எனவே இளைஞர்களை நீங்கள் பாருங்கள் என்று ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னொரு அறிஞர் சொன்னார், ஒரு தொழிற்சாலையை நாம் கண்காணிப்பதை விட நமக்கு உணவு கொடுக்கக்கூடிய விவசாய நிலத்தை நீங்கள் கண்காணிப்பதை விட, தொழிற்சாலையும் விவசாயமும் இந்த மனித சமூகத்திற்கு அவசியமான ஒன்று என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. அது இல்லைன்னா சோறு இல்லை, அது இல்லைன்னா வாழ்க்கை இல்லை அப்படி நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதை நீங்கள் கண்காணிப்பதை விட, அதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதை விட, உங்கள் சமூகத்திலே இருக்கிற இளைஞர்களை நீங்கள் அதிக அதிகமாக கவனத்திலே எடுத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அவர்கள்தான் தொழிற்சாலையை விட பலம் வாய்ந்தவர்கள், விவசாய நிலத்தை விட பலம் வாய்ந்தவர்கள் என்று ஒரு அறிஞர் பெருமகனார், இளைஞர்களை கவனியுங்கள், அவர்களை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி ஒரு தொழிற்சாலையை தக்க வைத்துக் கொள்ளுகிறோமோ, எப்படி ஒரு விவசாய நிலத்தை தக்க வைத்துக் கொள்ளுகிறோமோ, அது போன்று இளைஞர் சமூகத்தையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அதிக லாபம் பெறலாம் என்று சொல்லி அந்த சமூகம் அதிகப்படியான லாபத்தை பெற்றுக் கொள்ளும் என்று சொல்லி ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக அவர்கள்தான், அந்த இளைஞர்கள் தான் மனித சமூகத்தினுடைய சிறந்த செல்வமாக இருக்கிறார்கள் என்பது அந்த அறிஞர் பெருமகனாருடைய கூற்றிலிருந்து நாம் படிப்பினை பெறக்கூடிய நிலையாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆக இளைஞர்கள் இன்று யோசிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் திரும்பவும் நான் சொன்னா அவர்களுக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டிய நிலையிலே இருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே.